வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பிரதோஷம் பற்றிய முழுமையான ஆன்மீக கதையையும் அதன் அதிசய அருளையும் அறிந்து கொள்வோம். பிரதோஷம் என்பது ஒரு சாதாரண விரத நாள் அல்ல, பரமசிவனின் அருள் பெருகும் தீர்க்கமான நேரம். மாதத்திற்கு இருமுறை திரையோதசி திதியில் வரும் இந்த பிரதோஷ நேரம் ஏன் இவ்வளவு சிறப்பு? இதற்கு பின்னால் ஒரு அதிசயமான புராண கதை இருக்கிறது. பண்டைய காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெற முயன்றனர். அந்த சமுத்திரத்தை மந்தனம் செய்தபோது முதலில் அமிர்தம் வரவில்லை. அதற்கு பதிலாக ஹாலாகாலம் எனப்படும் கொடிய விஷம் மேலெழுந்தது. அது ஒரே கணத்தில் பிரபஞ்சத்தை அழிக்கும் சக்தி உடையது. தேவர்களும் அசுரர்களும் அச்சத்தில் நடுங்கினார்கள். யாராலும் அதை அடக்க முடியவில்லை. தீர்வு ஒன்று மட்டுமே, பரமசிவன். தேவர்கள் அனைவரும் கைலாஸ் சென்றடைந்து பரமசிவனை பிரார்த்தித்தனர். அந்த வேளையில் சிவன் தியானத்தில் இருந்தார். அவரது பக்தர்களின் வேண்டுகோள் தீவிரமாக உயரும்போது சிவன் கண்களை திறந்தார். ஒரே கணத்தில் பிரச்சனையை உணர்ந்த சிவன் கருணையால் பேரருள் புரிந்து வந்தார். பெரும் கொதிமிக்க விஷத்தை தனது கைகளால் தாங்கி லோக ரக்ஷணத்திற்காக என தனது தொண்டையில் வைத்தார். விஷம் கீழே இறங்காமல் குருத்தில் தங்கி சிவன் நீலகண்டன் ஆனார். இந்த அரிய தருணம் திரையோதசி காலத்தில் நிகழ்ந்தது. அதனால் அந்த நேரத்தை தான் பிரதோஷம் என புனிதமாக கொண்டாடுகிறோம். பிரதோஷத்தில் என்ன செய்ய வேண்டும்? இதை சுலபமாக வீட்டிலேயே பண்பாட்டுடன் செய்யலாம். முதலில் மனதை அமைதியாக்கி சுத்தமான இடத்தில் ஒரு விளக்கு ஏற்றவும். சிவனின் முன் ஓம் நம சிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லவும். வில்வ இலை, பால் அல்லது தண்ணீர் கொண்டு மனதில் சிவனை நினைத்து சமர்ப்பிக்கலாம். வில்வ இலை, பால் அல்லது தண்ணீர் கொண்டு மனதில் சிவனை நினைத்து சமர்ப்பிக்கலாம். சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம், ருத்ரம், மகா மிருத்யுஞ்சய மந்திரம் போன்றவற்றை பக்தியுடன் சொல்லலாம். நந்தி வழியாக சிவலிங்கத்தை பார்க்கும் தரிசனம் மிகவும் புண்ணியமானது. அர்ப்பணிப்பே முக்கியம், அதிக சடங்கு தேவையில்லை. பிரதோஷம் ஒரு சடங்கு அல்ல, ஒரு ஆன்மீக அனுபவம். இந்த புனித நாளில் சிவபெருமானை நினைத்தாலே கூட மனம் சுத்தமாகி வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். சிவன் திருவடி குறித்து சிந்தனை செய்வது வாழ்க்கையை மாற்றும் என்று பலரும் சொல்கிறார்கள். அந்த மாற்றத்துக்கு மிகச்சிறந்த வாய்ப்புதான் பிரதோஷம். ஓம் நம சிவாயா.